Ariyalur மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே தங்கள் பகுதியில் குடிநீர் அசுத்தமாக வருகிறது என்றும் சுகாதாரமான குடிநீரை அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்த பொதுமக்களிடம் தண்ணீர் பாட்டிலை பிடுங்கி எறிந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர் காசோ கா கண்ணனின் செயல் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
யார் விட்டு போனா?
மேலும் இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் காசோ கா கண்ணனின் காரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இல்ல இல்ல
என்ன சார், என்ன ரெண்டு நாள்ல எப்ப விட்டு போறாங்க?
வா வா வா,
குடி தண்ணி இல்லாத
ஆ எடுத்துட்டேன்.
அந்த
டப்பா டப்பா தான் அவங்க எடுத்து வைக்கிறாங்க. எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். ஆ சரிண்ணா.
இந்த மஞ்சள் தண்ணி தான் குடிக்கணும் சாமி, இதை காட்டும் குடிங்க எறிகிறாங்க அவங்க.
எவ்வளோ நாள் ஆகும் தண்ணி?
அப்பயே எல்லாரும் தான் பேசுறாங்க.
சரி, இப்போ என்ன பண்ணீங்க? மூச்சு மூச்சு மூச்சுன்னு கத்துறீங்க. வரேன் வரேன். இப்போ என்ன நடந்தது இன்னைக்கு? என்ன பண்ணீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு என்ன?
சரி, யார் விட்டு போனா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.